ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, பார்சல் ஒன்று வந்திருக்கு, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். யூடியூப் சேனல் மூலிமா தான் வந்திருக்கு. யூடியூப் சப்ஸ்கிரைபர் அது யாருன்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். சாரீ ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். என்ன கலருன்னு தெரியாது எனக்கு, என்ன கலருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. யூடியூப் சேனல் மூலிமா தான் தம்பி அக்காங்களுக்கு எல்லாருக்குமே எடுத்து கொடுத்துருக்காங்க. பார்சல் வந்து 2-3 நாள் ஆயிடுச்சு. வீடியோ எடுக்க தான் டைம் இல்லை, அதனால தான் இன்றைக்கி தான் எடுத்துகிட்டு இருக்கேன். தம்பி எடுத்து கொடுத்த சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எந்த தம்பின்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல்லிருந்து மூர்த்தி தம்பி தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. எப்படி தெரியும்னா யூடியூப் சேனல் மூலிமா தான் அந்த தம்பி தெரியும் எனக்கு. நான் யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணப்போயே தம்பி தெரியும், அப்பத்துலேருந்து பழக்கம். அக்காங்களுக்கெல்லாம் என்னால் நிறைய பேருக்கு அறிமுகப்படுத்தி வச்சேன். எல்லாருக்குமே எல்லா அக்காங்களுக்குமே அவன் சேரீ எடுத்து கொடுத்துருக்கான். அந்த சேரீ தான் இது. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மூர்த்தி ரொம்ப ரொம்ப நன்றிடா, அக்காக்கெல்லாம் புடவை எடுத்து கொடுத்ததுக்கு. சூப்பராக இருக்குது, பிரிக்கலாம். சூப்பராக இருக்குதுடா மூர்த்தி, நல்லா இருக்குது.
இது வந்து முந்தி. சாரி எப்படி இருக்கு? ஒரு மயில் கலர் சூப்பராக இருக்குது. நேவி ப்ளூ கலர் வந்து பார்ட்ரு, முந்தியும் நேவி ப்ளூ கலர் தான். செமையாக இருக்குது. ப்ளவுஸ், இது ப்ளவுஸ். ரொம்ப நன்றி மூர்த்தி, சூப்பராக இருக்குது புடவை, செமையாக இருக்குது. இந்த சேரீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாமக்கல்லேருந்து தம்பி மூர்த்தி எடுத்து கொடுத்த சேரீ. ரொம்ப ரொம்ப நன்றி. பாய். இப்போ கரெக்டாக இருக்குது, தெரியுது கலர். மயில் கலர், நேவி ப்ளூ கலர் வந்து பூ செம்மையாக இருக்குது. இந்த மாதிரி சேரீ நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் தம்பி எடுத்து கொடுத்ததா கட்டுறேன். இது நான் வந்து நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி சேரீ நான் கட்டுனதே இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி சேரீ கட்டுறேன். ப்ளவுஸ் தச்சு கட்டி ஒரு வீடியோ தம்பிக்காக. புடவை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.